வணக்கம். ரமணியின் தாயாருங்கிற கதையோட தொடர்ச்சியை எட்டாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? கைலாசையருக்கு இடது பக்கத்தில் கை கால் சுவாதீனமில்லாமல் போய்விட்டதை தவிர மூளை பாதிக்கப்படவில்லை. நாக்கும் அதிகமாக தழுதழுத்து போகவில்லை. டாக்டர் வந்து பார்த்து பாரிச வாயுதான் என்றும் நீடித்த நாள் இன்ஜெக்ஷன் செய்துதான் அது குணப்படக்கூடியதென்றும் ஆனால் பிராண பயம் ஒன்றுமே இல்லை என்றும் தைரியம் கூறிவிட்டு போனார். ஜெயராமையர் கொடுத்த தந்தியை பார்த்துவிட்டு கைலாசையருடைய இரண்டு பிள்ளைகளும் வந்தார்கள். தற்பொழுது பிராண பயம் ஒன்றுமில்லை என்பதை அறிந்து பெருத்த சாவதானத்தை அடைந்தார்கள். மேற்கொண்டு செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி தாயுடனும் ஜெயராமையருடனும் இடைவிடாமல் கலந்து பேசினார்கள். தற்பொழுது சென்னை பட்டணத்தை விட்டு வெளியூருக்கு தகப்பனாரை அழைத்து கொண்டு போவதில் ஆபத்து ஏதாவது உண்டா என்று டாக்டரை கலந்து பேசினார்கள். ஆபத்து ஒன்றுமில்லை என்று டாக்டர் சொன்னார். ஆனால் சென்னை பட்டணத்தில் இருக்கும் டாக்டர் வசதி வெளியூரில் இல்லை அம்மா. சட்டென்று ஒரு மருந்து வேண்டுமென்றாலும் அங்கே கிடைக்காது. சென்னை பட்டணத்திற்கு எழுதி தருவிக்க வேண்டியிருக்கும். இன்றைக்கு எழுதினால் வந்து சேர நாலு நாள் ஆகும். மேலும் எங்கள் ஊரில் இருக்கும் டாக்டருக்கு தலைவலி கால்வலி என்றாலே சரியான மருந்து கொடுக்க தெரியாது. சிகிச்சைக்கெல்லாம் சென்னை பட்டணம்தான் அம்மா. வெளியூரிலிருந்து இங்கே நோயாளிகளை அழைத்து வருவார்கள். இங்கிருந்து நாம் வெளியூருக்கு அழைத்து கொண்டு போவதாவது கஷ்டமோ நஷ்டமோ அப்பாவை இங்கே வைத்து கொண்டு சிகிச்சை செய்வதுதான் சரி என்றான் ஒரு பிள்ளை. ஆமாம் அம்மா, எங்கள் ஊரில் இருக்கும் டாக்டரும் அதற்கு மேல் மேதாவி என்றான் மற்றொரு பிள்ளை. இங்கே இருந்து நாங்கள் எப்படியடா சமாளிக்க முடியும்? கையில் பழம் பைசா கிடையாது. சம்பாதித்து போடும் உங்கள் அப்பாதான் படுத்து விட்டார். நீங்களும் எங்களை இப்படி விட்டு போய்விட்டால் நாங்கள் என்ன கதியா இருந்தடா என்று தாய் புலம்பினாள். யாரம்மா உங்களை விட்டு போய்விடுவதாக சொன்னது? அப்பாவுக்கு சிகிச்சை செய்வதற்கு சென்னை பட்டணத்தில் தான் செய்ய வேண்டும் என்று தானே சொன்னோம். அவரை இங்கேயே வைத்து கொண்டிருக்கிறது. அவன் ஒரு மாதம் லீவ் எடுத்துக்கொண்டு வந்து இருக்கிறது. அவனுக்கு லீவு ஆகிவிட்டதென்றால் நான் வந்து இருக்கிறது. அந்த மாதிரி மாற்றி மாற்றி இருந்து பார்த்து கொள்ள வேண்டியதுதான். வேறு என்ன செய்கிறது? செலவுக்கு அவனால் ஆனதை அவன் கொடுக்கட்டும், என்னால் ஆனதை நான் கொடுக்கிறேன். அந்த மாதிரி எப்படியோ சமாளித்துத்தான் ஆக வேண்டும், வேறு வழி என்றார்கள் பிள்ளைகள். அதற்கு முன் இரண்டு பிள்ளைகளும் தனிமையில் கலந்து பேசிக் கொண்டார்கள். அவர்களை நீ அழைத்து கொண்டு போய் வைத்துக் கொண்டிருக்கிறது தானேடா. செலவுக்கு என்னால் ஆனதை மாதம் பத்தோ பதினைந்தோ நானும் உனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறேன் என்றான் பெரிய பிள்ளை. நான் எப்படியடா அழைத்து போய் வைத்துக் கொண்டிருப்பது? நான் இருப்பது சாணிடம். உனக்காவது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்கிறது. அந்த பத்தையோ பதினைந்தையோ நான் உனக்கு அனுப்பி வருகிறேன். அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமடா. எனக்கு இப்போது ஐநூறு ரூபாய் கடன் இருக்கிறது. சொன்னால் வெட்கக்கேடு. சம்பளம் கட்டாமல் பையனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்களடா.
நானும் அந்த நிலைமையில்தான் இருக்கிறேன். உனக்காவது இரண்டு குழந்தைகள், எனக்கு ஆறு இருக்கிறார்கள். அவர்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்து சம்பளம் கட்டி சமாளிக்கிறது என்றால் என்ன ஆச்சு பார்த்து கொள்ளேன். அதெல்லாம் எப்படியாவது போகிறது. இவர்களை அழைத்து கொண்டு போகலாம் என்றால் என்னை இந்த மாதமே வேறு இடத்திற்கு மாற்றி விடுவார்கள் போல் இருக்கிறது. தேக சுவாதீனம் இல்லாத அப்பாவையும் ஊர் ஊராய் எப்படி இழுத்து கொண்டு போகிறது என்றான் பெரியவன். கடைசியில் தாய் தகப்பனார் அன்னபூர்ணி பாமா எல்லாரும் சென்னை பட்டணத்திலேயே இருக்க வேண்டியதுதான் என்றும் அவர்கள் உத்தேசிக்கும் பத்தையோ பதினைந்தையோ தாயாருக்கு அனுப்பி வர வேண்டியது என்றும் ஏகமனதாக முடிவுக்கு வந்தார்கள். இருவரும் ஒரு நாளைக்கு மேல் தங்க முடியாமல் போய்விட்டது. ஆளுக்கு பத்து ரூபாய் போட்டு தாயினிடத்தில் இருபது ரூபாயை கொடுத்தார்கள். இப்போதைக்கு இந்த இருபது ரூபாயை வைத்துக் கொள்ளம்மா, ஊருக்கு போனதுமே மேற்கொண்டு எதையாவது அனுப்ப பார்க்கிறோம். உடனே இல்லாவிட்டாலும் இன்னும் பத்து நாளில் எப்படியும் சம்பளம் வரும், அப்பொழுதாவது அனுப்புகிறோம். எதற்கும் சீக்கிரத்திலேயே எங்களில் யாராவது ஒருவன் வர பார்க்கிறோம். அப்பா உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளம்மா. எங்களுக்கு போவதற்கே கால் எழும்பவில்லை. இந்த சனியன் பிடித்த வேலை உபத்திரவம் இரண்டு நாள் ஒரு வாரமாவது தங்கிவிட்டு போகலாம் என்று விடுகிறதா? அந்த மட்டும் பிராண பயம் சிறிதும் இல்லை என்று டாக்டர் சொன்னாரே, அதுவே எங்களுக்கு எவ்வளவோ தைரியத்தை கொடுக்கிறது. போய் வரட்டுமா அம்மா? புறப்படுவதற்கு கால் தழுதழுக்கிறது என்று தகப்பனார் காதுபட சொல்லிவிட்டு காலையில் வந்த இரண்டு பிள்ளைகளும் ராத்திரி ரயில் ஏறி ஊர் போய் சேர்ந்தார்கள். பிள்ளைகள் புறப்பட்டு போய்விட்டார்களா என்று கேட்டுக்கொண்டு ஜெயராமையர் உள்ளே வந்தார். போய்விட்டார்கள். வெறுமனே போகவில்லை ஜெயராமையர், செலவுக்கு இருபது ரூபாய் கொடுத்து விட்டுத்தான் போயிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மேலும் நிஷ்டூரப்படுவதற்கில்லை. அவர்கள்தான் என்ன செய்வார்கள் சொல்லுங்கள். எங்களை அவர்களில் ஒருவன் அழைத்து கொண்டு போகிறதென்றால் நானும் என் சம்சாரமும் மாத்திரமா? அன்னபூர்ணியையும் பாமாவையும் எங்கே விடுகிறது? இந்த கும்பலை வைத்துக்கொண்டு அவர்கள்தான் எப்படி சமாளிக்க முடியும்? அவர்கள் மாதம் மாதம் பணம் அனுப்பி வருகிறதென்றால் சம்சாரத்தில் எப்படி முடியும்? நமக்கு தெரியாததா? அவர்கள் மனம் அடித்து கொள்ளாமலா இருக்கும்? அடித்துக்கொண்டு என்ன ஐயா பண்ணுகிறது? எவ்வளவோ மன கஷ்டப்பட்டு கொண்டுதான் போயிருப்பார்கள் என்று கைலாசையர் உடனே மனம் இரக்கமடைந்து சொன்னார். அது கிடக்கிறது ஐயா. இப்போது ஆகிற கதி என்ன என்று தானே எனக்கு தெரியவில்லை. வீட்டில் நாளை காலை வரையில்தான் அரிசி இருக்கிறது, மற்ற பண்டங்களும் ஒன்றும் இல்லை என்று என் சம்சாரம் நோட்டீஸ் கொடுத்து விட்டாள். பிள்ளைகள் கொடுத்துவிட்டு போயிருக்கும் இருபது ரூபாய் டாக்டர் பில்லுக்கும் மருந்து வாங்கினதற்கும் கொடுத்து விட வேண்டும். அப்புறம் என்ன செய்கிறது ஐயா? இந்த விசாரத்திலேயே நான் செத்து போய் விடுவேன் போல் இருக்கிறதே என்று கைலாசையர் மனக்கவலைப்பட்டார். எல்லாம் ஈஸ்வரன் இருக்கிறான் ஐயா என்றார் ஜெயராமையர். மனிதன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஈஸ்வரன் என்று சொல்லி வேதாந்தம் பேசினால் எரிச்சல் தான் வருகிறது.
நீர் அவரை நம்பினால் கொடுக்கத்தான் கொடுப்பார். போனால் போகிறது. ஈஸ்வரன் என்னைத்தான் ஆளாய் அனுப்பினான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஐம்பது ரூபாய்க்குள் ஒரு சாமான் லிஸ்ட் போட்டு கொடுக்க சொல்லுங்கள். நான் அதை கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து சேர்க்கிறேன். கை செலவுக்கு என்று ஐம்பது ரூபாய் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஜெயராமையர் ஐம்பது ரூபாயை காட்டி கைலாசையரின் தலைமாட்டில் தலையணையின் கீழ் வைத்தார். ஒரு சாமான் லிஸ்ட் போட்டுக்கொண்டு வாமா அன்னபூர்ணி என்று சொன்னார். என்ன ஐயா இது? எங்கள் குடும்பம் இருக்கும் நிலைமையில் இது என்ன ஐயா இது? இந்த பணத்தை நான் எப்போது திருப்பி கொடுப்பது? எங்கிருந்து கொடுக்கிறது என்று கைலாசையர் ஆச்சரியப்பட்டார். அதையெல்லாம் பின்பு சாவகாசமாய் பேசிக்கொள்ளுவோம், முன்னாடி காரியம் நடக்கட்டும் என்றார் ஜெயராமையர். ஜெயராமையர் கொடுத்த பணம் அவருடையதல்ல, அது லோகநாயகி அனுப்பியது. ஜெயராமையர் கைலாசையர் நோய்வாய்ப்பட்ட தகவலை லோகநாயகியிடம் சொல்லி வரும்படி தம் பிள்ளை ஒருவனை அனுப்பியதில் சங்கதியை கேட்டதும் லோகநாயகி உடனே வர முடியாமல் இருந்தது. நான் வெள்ளிக்கிழமை ஸ்நானம் செய்கிறேன், அன்றைக்கு வருகிறேன். தற்சமயம் தயவு செய்து இந்த நூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு போய் செலவுக்கு என்று கொடுங்கள். நான் கொடுத்து அனுப்பினேன் என்றால் என் மாமியார் மாமனார் வாங்கி கொள்ள மறுத்துவிடக்கூடும். ஆகையால் தற்போது உங்கள் தகப்பனார் கொடுத்ததாகவே இருக்கட்டும். நான் வெள்ளிக்கிழமை வந்து எல்லாவற்றையும் விவரமாய் பேசுகிறேன் என்று சொல்லி அவள் பணத்தை கொடுத்து அனுப்பியிருந்தாள். ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு வேண்டிய வீட்டு சாமான்களும் கை செலவுக்கு ரூபாய் ஐம்பதும் கிடைத்துவிடவே கைலாசையர் முகத்தில் தற்காலிகமாக சிறிது தெம்பு ஏற்பட்டது. ஒரு மாதம் போன பிறகு குடும்பத்தை எப்படி சம்ரட்சணை செய்வது என்ற கவலையும் விசாரமும் அவரை விட்டபாடில்லை. ஜெயராமையர் வரும்போதெல்லாம் அதையே சொல்லி சொல்லி அவர் விசாரப்படுவார். பிள்ளைகளாலே நமக்கு அதிக பிரயோஜனம் இல்லை, பிறகு வேறு என்ன கதி ஐயா? இந்த விசாரமே என்னை பிடுங்கி தின்கிறதே என்பார். எல்லாம் ஈஸ்வரன் இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான் என்றால் அதை காதில் வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்கிறீர்களே. உமக்கு பதிலாக உம்மை பற்றி ஈஸ்வரன் அல்லவா ஐயா விசாரப்பட வேண்டியவன்? ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன் என்ற விருதுகளை வகித்து கொண்டு ஈஸ்வரன் நம்மில் ஒவ்வொருவருடைய சம்ரட்சணை பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அவன் யாரிடத்தில் போய் என்ன விசையை திருப்புவானோ, யார் யார் உள்ளத்தை போய் எப்படி கலக்குகிறானோ அதையெல்லாம் நாம் கண்டோமா? அந்த விசாரம்தான் நமக்கு எதற்கு? முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கு தான் என்றபடி பாரத்தை அவன் தலைமேல் போட்டுவிட்டு நிர்விசாரமாய் கைலாசையரையும் அவர் குடும்பத்தையும் காப்பாற்ற யார் உள்ளத்தில் நுழைந்து என்ன என்ன வேலை செய்கிறான் என்பதை வேடிக்கையாய் பார்த்து கொண்டிரும் ஐயா. நீர் கை கால் சுவாதீனம் இல்லாமல் படுக்க ஈஸ்வரன் தான் ஐயா உமக்காக பரபரத்து தவிப்பான்.
பிள்ளைகளால் பிரயோஜனமில்லை என்றால் அவனுக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கையாட்கள் தீர்ந்து விட்டார்களா? உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் அவன் கையாள்தான். உம்முடைய விஷயத்தில் அவன் தற்போது வேறு எங்கும் போக வேண்டியதில்லை. பணக்காரியாய் மாம்பலத்தில் இருக்கும் உங்கள் நாட்டு பெண் உள்ளத்தை போய் சற்று கலக்கினானால் உமக்கு ஒரு குறையும் இல்லாமல் எல்லாம் நடந்து விடுமா இல்லையா? அவளே உம்மை பூமேல் வைத்து பூஜை செய்து மிகவும் கௌரவமாகவே உம்மிடத்தில் நடந்து கொள்ளக்கூடும் ஐயா. போயும் போயும் ஆளை பார்த்து சொன்னீர்களே என்றார் கைலாசையர். என்ன ஐயா அவளுக்கு? உங்கள் கஷ்டத்தை கேட்டு ஈஸ்வரன் செயலால் எல்லாருக்கும் முன் அவள் மனம்தான் இளகிவிட்டிருக்கிறது, அது எனக்கு தெரியும் என்றார் ஜெயராமையர். எனக்கு ஏற்பட்ட கஷ்டம் அவளுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு யார் சொன்னது? நான் தான் ஐயா சொல்லி அனுப்பினேன். எதற்காக நீங்கள் அவளுக்கு சொல்லி அனுப்புவது? ஈஸ்வரன் அந்த மாதிரி புத்தி கொடுத்தான், சொல்லி அனுப்பினேன். அவள் உடனே வருவதற்கில்லாமல் போய்விட்டதாம். வெள்ளிக்கிழமை ஸ்நானம் செய்வதாகவும் அன்று வருவதாகவும் சொல்லி அனுப்பியிருக்கிறாள். நான் உங்களுக்கு கொடுத்த நூறு ரூபாய் அவள் அனுப்பியதுதான் ஐயா. ஈஸ்வரன் அவன் காரியத்திற்காக யார் யார் மனத்தை எப்படி திருப்புகிறான் பார்த்தீர்களா ஐயா? நாளை தினம் வந்து உங்களை எல்லாம் மாம்பலத்திலேயே வந்து இருக்கும்படி பிரார்த்திப்பாள் என்று நினைக்கிறேன். அதுதானே ஐயா நியாயம். நீர் இருக்க வேண்டியது அந்த வீட்டில் தானே. அவள் கேட்டுக்கொண்டால் மனத்தில் ஒரு கல்மஷத்தையும் வைத்துக் கொள்ளாமல் பேசாமல் அங்கே போய் இருந்து விடுங்கள் ஐயா. அதுதான் உத்தமம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஈஸ்வர சங்கல்பமும் அதுதான் என்று தெரியவில்லையா? வேறு யோஜனை செய்யாதீர்கள் என்று குடும்பத்துடன் மாம்பலம் போயிருக்க கைலாசையரை ஜெயராமையர் மெதுவாய் தயார்படுத்தினார். இல்லாவிட்டால் நாம் இருக்கும் நிலைமையில் வேறு என்ன வழிதான் இருக்கிறது என்று கைலாசையர் மனமும் அதற்கு உடன்பட்டு விட்டது. நானும் என் சம்சாரமும் மாத்திரமும் என்றால் எனக்கு ஒரு யோசனையும் இராது. நமக்கு அங்கிருந்து அந்த சொத்திலிருந்து சாப்பிட உரிமை இல்லையா என்ன? அன்னபூர்ணியும் பாமாவும் கூட இருக்கிறார்களே என்றார் கைலாசையர். உங்கள் வீட்டில் பிறந்த பெண்ணுக்கும் உங்களுக்கு இருக்கும் உரிமை இருக்கிறது. அசட்டு யோசனையை ஒரு காலும் செய்யாதீர்கள். எல்லாரும் தற்போது அங்கே போய் இருங்கள். போக போக ஈஸ்வர சங்கல்பம் எப்படியோ அப்படி நடந்து கொண்டு போகும் ஐயா. அன்னபூர்ணியின் கதி என்ன? பாமா கதி என்ன? பாமாவுக்கு கல்யாணத்தை எப்படி செய்து வைப்பது என்ற விசாரமெல்லாம் உங்களுக்கு எதற்கு? நீங்கள் பிளான் போட்டால்தான் அப்படியே நடந்து விடுமா? காலம் வரும்போது பாமாவை விவாகம் செய்து கொள்ள எவனோ வந்து சேருவான். அவன் வீட்டோடையே அன்னபூர்ணி இருப்புக்கும் ஏற்பாடாகி விடுகிறதோ என்னவோ, யார் கண்டார்கள்? எல்லாவற்றையும் கடவுள் செயலுக்கு விடும் ஐயா என்றார் ஜெயராமையர்.
கைலாசையரும் ஜெயராமையரும் பேசிக்கொண்டதை அன்னபூர்ணியும் சம்பூர்ணமாலும் அருகிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஜெயராமையர் போன பிறகு மூவரும் அதை பற்றி பேசிக்கொண்டார்கள். நமக்கு போய் இருக்கிறதுக்கு சுதந்திரம் இல்லையா என்ன? இத்தனை நாளாக அவள் குறியும் உணவுமாக இருந்தால் நாம் இருக்க வேண்டியது அங்கேதானே என்றாள் சம்பூர்ணம்மாள். மாமா சொன்னதுதான் சரிப்பா, இல்லாவிட்டால் நமக்குத்தான் வேற என்ன வழிப்பா என்றாள் அன்னபூர்ணி. உண்மையில் அங்கே போய் இருப்பது என்பது அன்னபூர்ணிக்கு சிறிதும் மன சம்மதப்படவில்லை. ஆனால் அவள் மனசோடு கூப்பிடுகிறாளோ இல்லையோ, வா என்பதற்கு முன் வந்தேன் என்று அங்கே போய் கஷ்டமோ நிஷ்டூரமோ பட்டுக்கொண்டு கொஞ்ச காலம் இருந்தால் அதில் பெரிய அனுகூலம் ஏற்படக்கூடும். வீட்டில் கொஞ்சம் நயமாய் நெருங்கி பழகி ரமணியும் வந்து சேர்ந்தானானால் ரமணிக்கும் பாமாவுக்கும் ஒரு விவாகத்தையும் செய்து முடித்து விடலாம். அப்புறம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றாய் போய்விடும் என்ற ஆசை அன்னபூர்ணியின் மனதில் முக்கியமாய் தோன்றியது. கடைசியில் லோகநாயகி வந்து கூப்பிட்டால் அங்கே போய் இருக்கிறது என்ற முடிவுக்கு மூவரும் ஏகமனதாய் வந்து சேர்ந்தார்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஸ்நானம் செய்ததும் லோகநாயகி அன்று சாயந்தரம் புரசைவாக்கம் போகப் போவதாக கோதாவரியிடம் சொல்லி அவள் யோசனையும் கேட்டாள். துளசியும் அப்பொழுது பக்கத்தில் இருந்தாள். சாயந்தரம் போய் அவர்களை இங்கே வந்திருக்கும்படி கேட்டுக்கொள்ளலாம் என்று இருக்கிறேன் மாமி. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? நியாயமாய் அவர்கள் இங்கே இருக்க வேண்டியவர்கள் தானே மாமி? அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் நிலையில் நான் தானே மாமி அவர்களுக்கு பணிவிடை செய்ய ஆதரவாய் இருக்க வேண்டியவள். இரண்டு மூன்று நாளாய் எனக்கு இருப்பாகவே இல்லை. என்னவோ மனத்தை சங்கடம் பண்ணி கொண்டிருக்கிறது. உடனே போய் வர வேண்டும் என்று மனசு அடித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் யோசனை என்ன மாமி என்றாள் லோகா. வேறு என்ன யோசனை அம்மா இருக்கிறது? பெரியவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க நாம் பார்த்து கொண்டிருக்கலாமா? தாமதம் செய்யாமல் போய் முன்னாடி அந்த காரியத்தை பாருங்கள் அம்மா என்று கோதாவரியும் சொன்னாள். அவர் படுத்து விட்டார், குடும்பம் கலகலத்து போய்விட்டது என்று கேட்டது முதல் எனக்கும் மிகவும் மன கஷ்டமாய் இருக்கிறது மாமி. உடனே போய் அழைத்து வந்து விடுங்கள் என்றாள் துளசி. ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்று சாயந்திரமே லோகநாயகிக்கு பலத்த குளிரும் காய்ச்சலும் கண்டு புரசைவாக்கம் போக முடியாமல் போய்விட்டது. விதி இல்லாமல் மறுநாள் போவதாக முடிவு செய்து கொண்டு அன்று போகாமல் நின்றுவிட்டாள். கைலாசையர் வீட்டில் இரவு வரையில் லோகநாயகியின் வரவை ஆவலாகவே எதிர்பார்த்திருந்தார்கள். அவள் வராமல் போகவே, அவள் ஏன் வருகிறாள்? கண்ணை துடைப்பதற்காக நூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிவிட்டாள் போல் இருக்கிறது, போகிறாள். அவளை நம்பித்தானா நாம் இருந்தோம் என்றாள் அன்னபூர்ணி. எல்லாம் வருவாள் ஐயா, ஏதோ அசந்தர்ப்பத்தால் தான் வரவில்லை, நாளைக்கு வந்து சேருகிறாள் பாருங்களேன் என்றார் ஜெயராம் ஐயர். அன்று லோகநாயகி வராவிட்டாலும் அஸ்திகிரி ஐயரிடத்தில் மேனேஜராக இருந்தவர் ஒரு நல்ல செய்தியோடு வந்தார்.
நம்மோடு லேவாதேவி பண்ணி வந்த நஞ்சுண்டையர் என்னை வரும்படி சொல்லி அனுப்பினார் அம்மா. போயிருந்தேன். உங்கள் விஷயம் இந்த மாதிரி ஆகிவிட்டதை பற்றி மிகவும் மனசு வருத்தப்பட்டு கொண்டார் அம்மா. உங்களுக்கு வந்த கஷ்டத்திற்கெல்லாம் தாமே காரணம் போல் அவர் நினைத்து கொண்டு விட்டிருக்கிறார் அம்மா. அதற்கு பரிகாரமாக நமக்கு ஏதாவது அனுகூலம் செய்ய வேண்டுமென்று எண்ணம் போலிருக்கிறது. அவருக்கு பிஏ ஹானர்ஸ் பாஸ் செய்திருக்கும் ஒரு பிள்ளை இருக்கிறான். அவனுக்கு பாமாவை கொடுப்பார்களானால் பண்ணிக்கொள்ளலாம் என்று இருக்கிறது. விசாரித்து பாருங்கள். கல்யாணம் செய்து அவனையும் அவன் மனைவியும் தனியாகத்தான் வைக்கப் போகிறேன். காலத்துக்கு தக்கபடி அப்படி வைப்பதுதான் விவேகம் என்று எனக்கு பட்டிருக்கிறது. பாமாவுக்கு ஒத்தாசையாய் அவள் தாயாரும் கூட இருக்கலாம். எல்லாருக்கும் அது சௌகரியமாய் போய்விடும். பணம் காசை நான் பார்க்கிறவன் அல்ல. பெண் குணமும் அழகுமாக இருந்தால் போதுமானது. கல்யாணமான பிறகு பத்து முழ புடவையை கட்டி கொள்ளுகிறதும் கச்சான் பிச்சான் என்று தலைவாரிக்கொண்டு அசட்டு பிசட்டு என்று சிங்காரித்துக் கொள்ளுகிறதும் இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்வளவுதான் நாங்கள் வேண்டுவது. பிள்ளையின் புத்தி போக்கும் அதுவே. அந்த அம்மாளையும் பெரியவர் கைலாசையரையும் விசாரித்து பாருங்கள். அவர்களுக்கு சம்மதமானால் பெண் ஜாதகத்தையும் வாங்கி கொண்டு வாருங்கள். ஜாதகம் ஒத்திருந்தால் சீக்கிரத்திலேயே முகூர்த்தத்தை வைத்து கொண்டு முடித்து விடலாம் என்றார். உங்களுக்கு சம்மதமானால் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. பெண் ஜாதகத்தை கொடுங்கள். அவர் பெரிய பணக்காரர், பிள்ளை பெரிய பாஸ் செய்திருக்கிறான், நல்ல புத்திசாலி என்றார் மேனேஜர். கைலாசையர் வீட்டில் லோகநாயகியை விட்டு வேறொரு புது பரபரப்பு ஏற்பட்டது. இவ்வாறு புதிதாய் ஏற்பட்டிருக்கும் நிலைமையை கொண்டு இனி நடக்க வேண்டியதை பற்றி மூவரும் திருப்திகரமாகவே பிளான் போட்டுவிட்டார்கள். ஜெயராமையர் சொல்வது போல் அன்னபூர்ணி, நம்மால் ஆவது எதுவும் இல்லை. நஞ்சுண்டையார் இம்மாதிரி சொல்லி அனுப்புவார் என்று கனவிலாவது நாம் எண்ணி இருப்போமா? இதிலிருந்தே நம்முடைய இச்சை பிரயத்தனம் என்பவை ஒன்றும் இல்லாமலே நமக்கு ஈஸ்வரன் சுக துக்கங்களை அளந்து கொண்டு போகிறான் என்று தெரியவில்லையா? இல்லாவிட்டால் உன்னுடைய எந்த பிரயத்தனத்தினாலே உனக்கு பணக்கார புருஷனாய் கிடைத்து சில காலம் நீ பெரிய ஐஸ்வர்யாதி முகங்களை அனுபவித்தாய். அப்புறம் நீ செய்த எந்த முட்டாள்தனத்தினாலே புருஷனும் போய் செல்வமும் போய் கஷ்ட நிலைமைக்கு வந்துவிட்டாய். வராத கஷ்டம்தான் வந்ததே. மறுபடி இப்போது யார் கூப்பிட்டு நஞ்சுண்டையர் திடீரென்று வந்து குதித்தார்? அவரவர்கள் பூர்வ கர்மப்படி ஈஸ்வரன் அதற்கு வேண்டிய நிலைமைகளை ஏற்படுத்துகிறான். ஆள்களை கொண்டு வந்து சேர்க்கிறான். பாமா செய்த பூர்வ ஜென்ம பூஜா பலன் போல் இருக்கிறது. உங்கள் அம்மா சொன்னபடி அவளுக்கு பணக்கார பிள்ளையாகவும் பெரிய படிப்பு உள்ளவனாகவும் கிடைக்கிறான் என்று கைலாசையர் சந்தோஷ உற்சாகத்தில் ஈஸ்வரன் அவருக்கு நல்லவனாய் போய் அவனை பற்றி நன்றியோடு பேசினார். இரவு எட்டு மணிக்கு பாமா வீடு வந்து சேர்ந்தாள். அவளிடத்தில் நஞ்சுண்டையர் பிள்ளையை பற்றி சொன்னார்கள். அவள் அதை உற்சாகமாக ஏற்றுக்கொள்ளாமல் வாய் திறந்து ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட போய்விட்டாள்.
உன் அதிர்ஷ்டம் தானடி பாமா, ஒரு வரன் தட்டி போனாலோ அதற்கு ஒரு படியும் குறைவில்லாமல் இந்த பிள்ளை ஏற்பட்டது என்றாள் பாட்டி சம்பூர்ணம்மாள். அவனை யார் பண்ணிக்கொள்ளப் போகிறாளாம் என்றாள் பாமா. அது என்னடி அப்படி இஷ்டமில்லாதவள் போல் பேசுகிறாய்? அவனை பண்ணிக்கொள்ள என்னடி வாட்டம்? நான் பண்ணிக்கொள்ளப் போவதில்லை, அவ்வளவுதானே என்றாள் பாமா. ஏன் மாட்டாய்? ஏனோ மாட்டேன். ஏனோ மாட்டேன் என்றால் அது என்னடி? ஏன் மாட்டாய்? அதைத்தான் சொல்லேன். மாட்டேன் மாட்டேன் என்பதுதான் தெரிகிறதே, ஏன் மாட்டாய் என்றுதான் கேட்கிறது. மாட்டேன். நீ போகிறபடிதானோ? ஆமாம், நான் போகிறபடிதான். பண்ணிக்கொள்ள வேண்டியவள் நான் தானே, எனக்கு இஷ்டமில்லை. இதையெல்லாம் கைலாசையரும் அன்னபூர்ணியும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அன்னபூர்ணியும் சிறிது நேரம் பெண்ணோடு வாதாடினாள். பாமாவின் பிடிவாதம் அதிகமாயிற்று. பாமா பிடிவாதம் செய்ய ஆரம்பித்தால் அதை ஈஸ்வரனால் கூட திருப்ப முடியாது என்று எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் மனச்சலிப்பு ஏற்பட்டுவிட்டது. இப்படியும் தன் நலம் நல்லது கெட்டது தெரியாத மூர்க்கமும் பிடிவாதமும் கொண்ட குணம் கெட்ட பெண் இருக்குமோ என்று கைலாசையர் எரிச்சலாய் சொன்னார். இன்றைக்கு தானா குணம் கெட்ட பெண் என்று தெரியும்? பிறந்த நாளை பிடித்து இந்த பிடிவாதமும் முரட்டுத்தனமும் தான். எப்படியாவது தொலைந்து போகிறாள். அதற்கு மேல் நாம் என்ன செய்யலாம் என்று அன்னபூர்ணி வெறுப்புடன் அந்த விவாக ஆசையை விட்டாள். அவர்கள் போட்ட பிளான்களும் மனக்கோட்டைகளும் நொறுங்கி விழுந்து தரைமட்டமாயின. பாமா என்ன, மிகவும் ஒழுங்கான குடும்பத்தில் பிறந்து அடக்க ஒடுக்கத்துடன் வளர்க்கப்பட்ட துளசியும் இம்மாதிரி பிடிவாதம் கொண்டு சீதாபதி ஐயருக்கு பெருத்த கலக்கத்தையும் மனக்கசப்பையும் உண்டாக்கினாள். மாம்பலத்து பணக்கார பிஏ ஹானர்ஸ் பிள்ளைக்கு பாமாவை கொடுப்பதாக நடந்திருந்த ஏற்பாடு நிறைவேறாமல் போகவே சீதாபதி ஐயர் துளசிக்கு அந்த வரனை பார்க்க ஆவல் கொண்டார். அது விஷயமாக பேச்சுகள் எல்லாம் அனுகூலமாகவே திரண்டு வரும் காலத்தில் துளசி பிடிவாதமாய் அந்த பிள்ளையை விவாகம் செய்து கொள்ள மறுத்துவிட்டாள். காரணம் என்ன என்று கேட்ட காலத்தில் அவளும் எனக்கு இஷ்டமில்லை என்பதை தவிர வேறொன்றையும் சொல்லவில்லை. அந்த வயது பெண்களின் மனப்போக்கை யார் அறிய முடியும்? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோட இந்த கதை முடிஞ்சுடுறது.